வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களுள் ஒன்றான கலித்தொகை என்ற நூலிலிருந்து இருபத்தி நான்காவது பாடலை பார்க்க போகிறோம். நாம் பார்க்க போகிற பாடல் பாலைக்களி சார்ந்த பாடல். இந்த பாடலினுடைய ஆசிரியர் பாலை பாடிய பெருங்கடுங்கோ என்ற புலவர். நாம் பார்க்கக்கூடிய பாடல் தலைவி கூற்று, அதாவது தலைவி பேசக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. யார்கிட்ட பேசுகிறா அப்படின்னு பார்த்தா தன்னுடைய தோழிகிட்ட பேசுகிறா. அப்படி தோழிகிட்ட பேசுறதுக்கு என்ன சூழல் வந்துச்சு அப்படின்னு பார்க்குறப்போ, தலைவன் தலைவியை பிரிவதற்கான சூழல் வந்து தலைவிக்கு தெரிய வருது. அதை தலைவியால் தாங்கிக்க முடியலை. அப்படிப்பட்ட சூழலில் தனக்கேற்பட்ட அந்த துயரத்தை தன்னுடைய தோழிகிட்ட பகிர்ந்துக்கக்கூடிய வகையில் பாடல் அமைஞ்சிருக்கு. இந்த பாடல் எப்படி தொடங்குதுன்னு பார்த்தா, நெஞ்சு நடுங்குற கேட்டும், நெஞ்சு நடுக்குற கேட்டும் கடுத்தும் தாம் அஞ்சியது ஆங்கே அனகா அணங்காகும் என்னும் சொல் இன்தீம் கிளவியாய் என்பதாக தொடங்கி பதினேழு வரிகளில் பாட்டு அமைஞ்சிருக்கு. இப்போ தோழிகிட்ட பேசுகிறா, எப்படி பேசுகிறா பாருங்களேன். இனிமையாகவும் சுவையாகவும் பேசக்கூடிய தோழியே. அந்த தோழி எப்படி பேசுவாளாம்? ரொம்ப இனிமையாக கேட்குறதுக்கு சுவைக்கிற மாதிரி, சுவைச்சா எப்படி ஒரு இனிமை இருக்குமோ அந்த மாதிரி பேசக்கூடிய தோழியே, நம்முடைய மனசு நடுங்கக்கூடிய வகையில் பல முறை ஒன்றை கேட்டிருப்போம். அதை பற்றி நாம் பயப்பட்டு துன்பப்பட்டிருக்கூடிய ஒரு நிகழ்ச்சி நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அது உண்மையிலேயே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உலகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் பழமொழி மாதிரி சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது உண்மைதான். நாம் ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டிருப்போம். அப்படி ஒன்று நம்ம வாழ்க்கையில் நடந்துச்சுன்னா நம்மளால் தாங்கிக்க முடியாது. ஆனால் அது ஒரு நாள் நடக்கும்னு பழமொழி மாதிரி நம்முடைய முன்னோர்கள் உலகத்தவர்கள் சொல்லுவாங்க. அது உண்மையிலுமே நடக்குது. அது எப்படி தெரியுமா? தலைவர் சில நாளாக எங்கிட்ட புதுமையாக சில செய்திகளை சொல்லி பாராட்டிக்கிட்டே இருக்கிறாரு. அதில் ஏதோ ஒரு குறிப்பு இருக்குது அப்படின்னு நானும் நினச்சிக்கிட்டே இருந்தேன். இது மாதிரி தலைவன் எங்கிட்ட பேசுனதில்லை. அவருடைய பேச்சு எல்லாமே புதுசாக இருக்குது. அப்போ ஒரு நாள் இரவு நேரத்தில் என் அருகிலே தலைவர் இருந்தார். நாங்கள் ரெண்டு பேரும் பேசிக்கொண்டிருந்தோம். அப்போது திடீர்னு தலைவர் என்னுடைய தோளில் சாஞ்சு அப்படியே தூங்கிட்டு இருந்தார். அப்படி தூங்கும்போது ஏதோ கனவு கண்டு அவர் கொளற ஆரம்பித்தார். நம்ம ஒளர்றதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி கொளற ஆரம்பித்தார். அப்போ என்ன சொன்னார் தெரியுமா? முன்கையில் திரண்ட வளையல்களை அணிந்த தலைவியை, அந்த தலைவி கையில் நிறைய வளையல் போட்டிருக்கா, அப்படிப்பட்ட தலைவியை நான் பிரிஞ்சு எப்படி போகிறது? யானை தண்ணி இல்லாமல் தவிக்கக்கூடிய அந்த பாலை நிலம், யானைக்கே தண்ணி கிடைக்காது. அது என்ன பண்ணுமா, காணல் நீரை பருக ஓடுமா. காணல் நீர்னா நமக்கு தெரியும், அந்த மதிய வேளையில் நம்ம சாலையில் பயணிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அந்த வெயில் நேரத்தில் அந்த ரோடில் அந்த சா சாலையில் தண்ணி இருக்கிற மாதிரியே தெரியும், கிட்ட போய் பார்த்தா தண்ணி இருக்காது. அப்படியாக அந்த காணல் நீரை பருக ஓடுமா. அதுதான் காணல் நீர்னு சொல்லுவாங்க. இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் இருக்காது. இல்லாத ஒன்றை தான் காணல் நீர்னு சொல்லுவாங்க. அப்போது அந்த யானை தண்ணி தாகத்தினால அந்த பாலை நிலத்தில் என்ன பண்ணுமா, தண்ணி இருக்கிற மாதிரி நினச்சி போய் தண்ணி குடிக்க ஓடுமா. அப்படிப்பட்ட அந்த மலைப்பாதை வழியாக நான் போகணும். அங்கே போய் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, அங்கே என்னுடைய வேலையை முடிக்கணும். அப்போ இங்கே ரெண்டு செய்தி சொல்கிறாங்க. ஒன்று பொருள் தேடுவதற்காக போகின்ற ஒரு செய்தி சொல்லப்படுது. இன்னொன்று இரண்டு அரசர்களுக்கு இடையில போர் ஏற்படும் போது அதை சமாதானம் செய்வதற்காக. எப்படி போனாலும் நமக்கு பொருள் கிடைக்கும். அப்போ இதற்காக நான் போக வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கிறதுனால நான் போயிட்டு வர்ற வரைக்கும் இவ வீட்டில் செய்ய வேண்டிய கடமைகளை எல்லாம் செய்வாளா அப்படின்னு சொல்லிட்டு தலைவர் அப்படியே கொஞ்சம் குளறி பேசினார். அந்த கனவுல பேசினார். அதாவது தலைவர் பிரிஞ்சு போகிறத அப்படியே எனக்கு புரிய வச்சுட்டாரு. அவர் அவர் மனசில் என்னை பிரியிற அந்த நிலை அவர் கூறியதிலிருந்து எனக்கு தெளிவாக புரிஞ்சிருச்சு. அவர் பிரிஞ்சு வாழக்கூடிய மன வலிமை எனக்கு இல்லை. ஊரில் இருக்கிறவங்க அறிவற்றவங்க தலைவர் பிரிவை சொல்லி என்னை பழிச்சு பேசுவாங்க. தலைவர் பிரிஞ்சு போயிட்டாருன்னு பழிச்சு பேசுவாங்க. அதை என்னால் பொறுத்துக்க முடியாது. அதனால் அவர் திரும்பி வந்து கேட்டால் நான் உயிர் விட்டுட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தன்னுடைய வருத்தத்தை இந்த இடத்துல தோழிகிட்ட தலைவி சொல்கிறா. அப்போது தலைவன் வந்து தலைவியை பிரியறத வெளிப்படையாக சொல்லலை, அந்த கனவுல உளர்ற மாதிரி அந்த தலைவிக்கு புரிய வைக்கிறான். இது ஒரு சூழல். இன்னொரு செய்தி என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த உலகத்தில் ஒரு சிலருக்கு பயமாக ஏற்படும் இல்லையா, இது வந்து நடக்குமா நடக்காதா அப்படின்னு நம்ம பயந்துட்டு இருக்கிறப்போ பெரியவங்க சொல்லுவாங்க, உண்மையாக ஒரு நாள் நடந்தாலும் நடக்குங்கிற மாதிரி. தலைவன் தலைவி பயப்படுறது எதற்குன்னா தலைவனுடைய பிரிவுக்காகத்தான் பயப்படுவாள். அந்த பிரிவு வந்து இன்னைக்கு உண்மையாலுமே நடக்க போகுது அப்படிங்கிற அந்த ஒரு செய்தி. அதற்கப்புறம் வழக்கமாக பேசுகிற மாதிரி பேசாமல் கொஞ்சம் தலைவனுடைய பேச்சே கொஞ்சம் புதுசாக இருக்குது. அப்போ இப்படி புதுசாக பேசுகிறப்போ அப்போ அதுக்குள்ளே என்னமோ ஒன்று இருக்குது அப்படிங்கிறதையும் தலைவி புரிஞ்சுக்கிறா. அப்போ இதெல்லாம் கடைசியில் தேடி பார்க்குறப்போ தலைவன் வந்து பிரிய போகிறான், பொருள் காரணமாக தலைவன் வந்து பிரிய போகிறான் அப்படிங்கிற நல்லாவே தெரியுது. அப்போது அந்த தலைவனுடைய பிரிவை வந்து என்னால் எப்படி தாங்கிக்க முடியும்? அவர் போயிட்டு வர்ற வரைக்கும் நான் வந்து உயிரோடு இருக்க மாட்டேன், உயிரை விட்டுட்டேன்னு தலைவர்கிட்ட சொல்லு அப்படின்னு சொல்லி அந்த தோழி கிட்ட தலைவி சொல்கிறா. ஆனால் இன்னும் தலைவன் பிரிஞ்சு போகலை அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கலாம். அப்போ இதை கேட்ட அந்த தோழி என்ன பண்ணுவா அப்படின்னா, இதோட பா பாடலுக்கான விளக்கம் முடிஞ்சுது. அப்போ இதை கேட்ட தோழி என்ன பண்ணுவா, நேரடியாக தலைவனிடத்துல போய் பேசுவா. இந்த மாதிரி தலைவி கிட்ட நீ கனவுல உளர்ன மாதிரி நீ பிரிவை சொல்லியிருக்க, இந்த மாதிரி பொருள் காரணமாக நீ உன்னுடைய பிரிவை சொல்லியிருக்கிற. ஆனால் அவனால் அந்த பிரிவை வந்து தாங்கிக்க முடியலை, அவள் ரொம்பவுமே துயரத்தில் இருக்கிறா, அவள் வந்து அழுதுட்டுருக்கா, நீ பிரிஞ்சு வர்ற வரைக்கும் அவள் உயிரோடு இருக்க மாட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது தலைவன் கொஞ்ச நாள் அந்த பிரிவை தள்ளி போடுவான். வேலைக்கு போகாமல் இருக்க முடியாது, பொருள் தேடாமல் இருக்க முடியாது, அந்த பிரிவை தள்ளி போடுவான். அப்போது இந்த மாதிரியான ஒரு சூழலை உருவாக்குறதுக்காகத்தான் தலைவி என்ன பண்ணுறான்னா தோழிகிட்ட பேசுகிறா. இப்படியாக அந்த தலைவனுடைய பிரிவை நினச்சி தோழிகிட்ட தன்னுடைய துயரத்தை தலைவி பகிர்ந்துக்கக்கூடிய வகையில் இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.